வணக்கம், நான் Sutherson Mahesh. Lok Sabha தேர்தல் பரபரப்பாக நடந்துட்டு இருக்குது. நான்கு கட்ட வாக்குப்பதிவு நடந்து முடிஞ்சிருச்சு. ஐந்தாவது கட்ட வாக்குப்பதிவு இந்த மாதம் இருபதாம் தேதி நடைபெறவிருக்கிறது. இந்த ஐந்தாம் கட்ட வாக்குப்பதிவில் வேட்பாளர்கள் டாப் டென் பணக்காரர்கள் யார் அப்படின்ற ஒரு லிஸ்ட் வந்துட்டு சமீபத்தில் வெளிவந்திருக்குது. அந்த பத்து பேர் யார், எந்த கட்சியை சேர்ந்தவர்கள், எங்கே போட்டியிடுறாங்க அப்படின்ற விஷயத்த இந்த வீடியோவில் நாம் பேசலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பத்தாவது இடத்துல வந்துட்டு ஒரு சுயேட்சை வேட்பாளர் இருக்கிறாரு, சஞ்சய் மஃபாட்டாலால் மொராக்கியா. இவர் வந்துட்டு வடக்கு மும்பையில் போட்டியிடுறாரு, சுயேட்சை வேட்பாளராக இருக்கிறாரு. இவருடைய சொத்து நாற்பத்தி எட்டு கோடி. அடுத்தது ஒன்பதாவது இடத்துல கிரண் பூஷன் சிங், prij bhushan சிங்கினுடைய பையன் கிரண் பூஷன் சிங். இவர் வந்துட்டு uttar pradesh மாநிலத்தில் இருக்கக்கூடிய கைசர்கஞ்சில் போட்டியிடுறாரு. நாற்பத்தி ஒன்பது கோடி ரூபாய் இவருடைய சொத்து மதிப்புன்றதை பார்க்க முடிகிறது. அடுத்தது எட் இவர் bjp சேர்ந்தவர் அப்படின்றதும் குறிப்பிடத்தக்கது. அடுத்தது எட்டாவது இடத்துல கபில் மோஷ்வர் பட்டீல், பாரதிய ஜனதா கட்சியை சேர்ந்த வேட்பாளர், மகாராஷ்டிராவினுடைய பிவாண்டி அப்படின்ற தொகுதியில் போட்டிடுறாரு. இவருடைய சொத்து மதிப்பும் நாற்பத்தி ஒன்பது கோடி ரூபாய்ன்றதை பார்க்க முடிகிறது. அடுத்தது ஏழாவது இடத்துல shiv sena கட்சியை சேர்ந்த வேட்பாளர் ரவீந்திர தட்ராம் வாய்க்கர் அப்படின்றது இவருடைய பெயர். இவர் வந்து இவரும் வடக்கு மும்பையில் போட்டியிடுறாரு. மகாராஷ்டிரா மாநிலத்தை சேர்ந்தவர். ஐம்பத்தி நான்கு கோடி ரூபாய் இவருடைய சொத்து மதிப்பு. அடுத்தது பாரதிய ஜனதா கட்சி சார்பாக போட்டியிடக்கூடிய சங்கீதா குமாரி சிங் டியோ, இவர்களுடைய சொத்து மதிப்பு அறுபத்தி ஏழு கோடி ரூபாய். இவங்க ஒடிஷா மாநிலத்தினுடைய போலாங்கீர் அப்படின்ற தொகுதியில் போட்டியிடுறாங்க. அடுத்ததாக ஐந்தாவது இடத்துல congress கட்சியை சேர்ந்த வேட்பாளர் கிருஷ்ணானந்த் திரிபாதி அப்படின்றவர். இவர் வந்து ஜார்க்கண்டை சேர்ந்த சத்ரா அப்படின்ற தொகுதியில் போட்டிடுறாரு. இவருடைய சொத்து மதிப்பு எழுபது கோடி ரூபாய். அடுத்தது நான்காவது இடத்துல சுரேஷ் கோபிநாத் மஹாட்ரேன்றவர் தேசியவாத congress கட்சியை சேர்ந்த வேட்பாளர். இவருடைய சொத்து மதிப்பு நூற்றி ஏழு கோடி ரூபாய். இவர் மகாராஷ்டிரா மாநிலத்தினுடைய பிவாண்டி அப்படின்ற தொகுதியில் போட்டிடுறாரு. மூன்றாவது இடத்துல பாரதிய ஜனதா கட்சியை சேர்ந்த மத்திய அமைச்சர் piyiah goyal மும்பை வடக்கு தொகுதியில் போட்டிடுறாரு. மகாராஷ்டிரா மாநிலத்தில் நூற்றி பத்து கோடி ரூபாய் இவருடைய சொத்து மதிப்பு. இரண்டாவது இடத்துல மகாராஷ்டிராவை சேர்ந்த ஒரு சுயேட்சை வேட்பாளர் பிவாண்டி தொகுதியில் போட்டிடுறாரு. நிலேஷ் பகவான் சம்பாரே அப்படின்றது இவருடைய பெயர். இவர் மகாராஷ்டிரா மாநிலத்தினுடைய பிவாண்டியில் போட்டியிடுறாரு. இவருடைய சொத்து மதிப்பு நூற்றி பதினாறு கோடி ரூபாய். அண்ட் முதலிடத்தில் இருக்கிறது பாரதிய ஜனதா கட்சியை சேர்ந்த uttar pradesh ஜான்சி தொகுதியினுடைய வேட்பாளர் அவுரங் சர்மா. இவருடைய சொத்து மதிப்பு இருநூற்றி பன்னிரெண்டு கோடி ரூபாய். இந்த ஐந்தாவது கட்ட வாக்குப்பதிவில் இருக்கக்கூடிய வேட்பாளர்களில் பணக்கார வேட்பாளர்கள் டாப் டென்னில் இருக்கிறவங்க இவங்க தான். மறுபடியும் நான் உங்களை இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி.